வணக்கம்யா. இது எவ்வளோ நாளாக அந்த கடை வச்சுருக்கிறீங்க?
நான் ஒரு 2 வருஷமாக வச்சுக்கிறேன்.
ஓ, இப்போ வியாபாரம் ஆகுதா? ஏன்னா இந்த கடலை இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இது வச்சுருக்கீங்க சோளக்கதிர்.
எல்லாம் எல்லாம் உடம்பு சத்தான பொருள் தான்.
ஆமாம், ஆழ்வழி கிழங்கு இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது.
ஆழ்வெளிகளும் உடம்பு நல்லது தான், சக்கரை வலிக்கும் உடம்பு நல்லது தான்.
ஆமாம், இது வந்து இப்போ மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்களா அது?
சாப்பிட்றாங்க சார், நல்லா நிறைய விரும்பி, நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ ஆ ஆ விரும்பி சாப்பிட்றாங்களா? ஓ ஓ ஓ. இது என்ன சக்தி இருக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால்? இதில் என்னென்ன சக்தி இருக்குன்னு சொல்ல முடியுமா? சத்து.
இல்லை, டாக்டராக சொல்கிறாங்களே, சக்கரை வள்ளி கிழங்கு ஹார்ட்டுக்கெல்லாம் நல்லது, உடம்பு நல்லது,
ஆ. ஓ ஓ ஓ ஓ. சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஹார்ட்டுக்கு நல்லது.
ஹார்ட்டுக்கு நல்லது.
ஓ ஓ ஓ, ஓகே ஓகே ஓகே. இது இந்த கடலை
அதை பற்றி எனக்கு தெரியாது சார்.
தெரியாது. ஆ. ஆனால் சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க.
ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லதுன்றாங்க.
ஓ ஓ, அப்போ நிறையா வியாபாரம் ஆகுது இந்த இடத்துல.
வியாபாரம் நல்லா ஆகுது.
ஓகே, 2 வருஷத்துக்கு மேலே பண்ணுறீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. Lights ON யூடியூப் சேனலுக்கு வந்து உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி. Thank you, thank you.